Welcome to Raja veetu kitchen. நம்ம கிச்சனில் நம்ம இன்னைக்கு என்ன ரெசிபி பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம இன்னைக்கு எண்ணெய் கத்தரிக்காய் குழம்பு தான் நம்ம செய்ய போகிறோம். கத்தரிக்காய் கொஞ்சம் கூட உடையாமல் டேஸ்டியாக நம்ம எண்ணெய் கத்தரிக்காய் குழம்பு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டாக நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணி கடாய் எடுத்து வச்சிடலாம். நமக்கு கடாய் சூடாயிடுச்சு, ஆயில் சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு ஆறு எண்ணெய் கத்திரிக்காய் வந்து நடு பகுதியில் பாருங்கள் இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு தண்ணியில் போட்டு க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். இந்த மாதிரி நம்ம கட் பண்ணுறதுனால நமக்கு உள்ளுக்கு கத்திரிக்காய் உள்ளுக்கு புழுக்கள் இருக்கான்னு கூட நம்மளால் பார்க்க முடியும். எண்ணெய் கத்திரிக்காய் குழம்புக்கு நம்ம வந்து காம்பு பகுதியோடு தாங்க நம்ம சேர்த்துப்போம். ஆயில் நமக்கு சூடாயிருச்சு. நம்ம கத்திரிக்காய் வந்து கடாயில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். நம்ம எண்ணெய் கத்திரிக்காய் குழம்புக்கு இது போல் நம்ம நாட்டு கத்திரிக்காய் தாங்க நம்ம சேர்த்துக்கணும். நம்ம வெள்ளை கத்திரிக்காய் வந்து நம்ம சேர்த்துக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு சாதமெல்லாம் நமக்கு வெந் ரொம்ப வெந்துருச்சுன்னா நமக்கு குலைவாயிரும் இல்லையா? அது போல் அந்த வெள்ளை கத்திரிக்காய் வந்து நமக்கு ரொம்ப குலைவாயிரும். இந்த கத்திரிக்காய் நமக்கு வந்து அப்படி எதுவுமே நமக்கு பிரிஞ்சே போகாமல் இதே போலவே நமக்கு இருக்கும். சாப்பிட்றதுக்கும் நல்ல டேஸ்டியாகவும் இருக்கும். பாருங்கள், அந்த தோல் எல்லாமே இது போல் சுருங்கி வரணும். பாருங்கள், நமக்கு ரெடி ஆயிடுச்சு. வேறு ஒரு பிளேட்டில் எடுத்து நம்ம வச்சிடலாம். வச்சுட்டு அடுத்ததாக நம்ம மசாலா ரெடி பண்ணிக்கலாம். ஒரு ஆறு ஏழுன்னா பூண்டு வந்து நான் தோல் நீக்கிட்டு எடுத்து வச்சுருக்கிறேன். நம்ம ஆயிலில் சேர்த்துக்கலாம். ஒரு சின்ன துண்டு இஞ்சி நம்ம கூடவே நம்ம சேர்த்துக்கலாம். அடுத்ததாக பெரிய வெங்காயம் நான் ஒன்று கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். நம்ம ஒன்றா சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். நமக்கு ஆயிலே நல்லா வதங்கணும். நல்லா பொறுமையாக கலந்து விட்டுடலாம். வெங்காயம் பூண்டு எல்லாமே நமக்கு ஓரளவுக்கு நல்லா வதங்கி வந்துருச்சு. இந்த டைமில் கொஞ்சமாக தேங்காய் வந்து நம்ம கட் பண்ணி சேர்த்துக்கலாம். நம்ம அதிகமாக சேர்த்துடக்கூடாது, நமக்கு எண்ணெய் கத்திரிக்காய் குழம்போட டேஸ்ட் வந்து மாறிடும். கொஞ்சமாக சேர்த்துக்கிட்டோம்னா சரியாக இருக்கும். அடுத்ததாக நம்ம மசாலா பொடி சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வரமிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு எந்த அளவுக்கு காரம் வேணுங்கிறத பொறுத்து நீங்கள் சேர்த்துக்கோங்க. நம்ம வீட்டிலே நம்ம குழம்பு தூள் இருக்குது இல்லையா, அது வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நம்ம சேர்த்துக்கலாம். ஒரு சின்ன டீஸ்பூன் அளவுக்கு ஒரு டீஸ்பூன் அளவு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். மல்லித்தூள் ரெண்டு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கிட்டோம்னா ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வரமிளகாத்தூள் வந்து நம்ம சேர்த்துக்கணும். இதுதான் நமக்கு அளவு. நம்ம குழம்பு அதிகமாக செய்கிறப்போ அதோட அளவுகள் மாறும். ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம்.
ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளி கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். இந்த டைமில் ஒன்றா சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். நம்ம அந்த டைமில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். நமக்கு சூடெல்லாம் போயிடுச்சு. நம்ம மிக்சி சாரில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நம்ம அரைச்சிக்கிட்டோம்னா நமக்கு சரியாக இருக்கும். அடுத்ததாக நம்ம குழம்பு ரெடி பண்ணிடலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி கடாய் எடுத்து வச்சிடலாம். நமக்கு கடாய் சூடாயிருச்சு. நம்ம ஆயில் சேர்த்துக்கலாம். கடுகு உளுந்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துக்கலாம். ரெண்டெண்ணம் வரமிளகாய் சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் ஒரு பதினஞ்சு எண்ணெய் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுறலாம். சின்ன வெங்காயம் நமக்கு ஓரளவுக்கு நல்லா வதங்கி வந்துருச்சு. இந்த டைமில் நம்ம அரைச்சி எடுத்து வச்சுருக்கிற மசாலா பேஸ்ட்டை நம்ம ஒன்றா சேர்த்துக்கலாம். அடுத்ததாக நம்ம மிக்சி சாரில் கொஞ்சமாக தண்ணி விட்டு நம்ம ஒன்றா சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுறலாம். நம்ம எண்ணெய் கத்திரிக்காய் குழம்புக்கு தேவையான அளவு தண்ணியும் இந்த டைமில் நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். ஒரு நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளி வந்து நான் தண்ணியில் ஊற வச்சுருந்தேன். நம்ம கரைச்சிட்டு புளி தண்ணி நம்ம அந்த டைமில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா ஒரு வாட்டி கலந்து விட்டுடலாம். நம்ம எண்ணெய் கத்திரிக்காய் குழம்புக்கு தேவையான அளவு உப்பு நம்ம அந்த டைமில் சேர்த்துக்கலாம். அவ்வளோதாங்க, குழம்பு கொதி வந்து நமக்கு கொஞ்சம் திக்காக வந்ததும் நம்ம எண்ணெய் கத்திரிக்காய்களை வந்து நம்ம ஒன்றா சேர்த்துக்கலாம். பாருங்கள், நல்லா கொதி வர ஆரம்பிச்சிருச்சு. நல்லா ஒரு வாட்டி கலந்து விட்டுடலாம். நல்லா கொதி வந்து குழம்பும் நமக்கு கொஞ்சம் திக்காக வந்துருச்சு. இந்த டைமில் நம்ம ரெடி பண்ணி எடுத்து வச்சுருக்கிற கத்திரிக்காவை நம்ம ஒன்றா சேர்த்துக்கலாம். இது போல் ஒன்று ஒன்றா எடுத்து நம்ம சேர்த்துக்கலாம். நல்லா ஒரு வாட்டி கலந்து விட்டுடலாம். நமக்கு குழம்பும் நல்லா திக்காக வந்து நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. நல்லா ஒரு வாட்டி கலந்து விட்டுடலாம்.
பாருங்கள், நமக்கு கொஞ்சம் கூட உடையாமல் நமக்கு எண்ணெய் கத்திரிக்காய் வந்து எவ்வளோ சூப்பராக நல்லா வெந்து குழம்பு ரெடியாகிருக்கு. சாப்பிட்றதுக்குமே டேஸ்ட்டுமே அவ்வளோ அருமையாக இருக்குங்க. நீங்களும் இது போல் ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோதாங்க, சூப்பரான டேஸ்டியான நமக்கு எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதே போல் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். புதுசாக பழகுறவங்க கூட ரொம்ப ஈஸியாக செய்யலாம். நம்ம இந்த டைமில் மல்லியலை ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு நல்ல ஒரு வாட்டி கலந்து விட்டுடலாம். அவ்வளோதாங்க, சூப்பரான நமக்கு எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இந்த டைமில் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க, சூப்பரான டேஸ்டியான நமக்கு எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா நம்ம Raja veetu kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு வந்து சேரும். புதுசாக பழகுறவங்க கூட ரொம்ப ஈஸியாக செய்யலாம். நீங்கள் இதை விட அதிகமாகவோ அல்லது கம்மியாகவோ செய்கிறப்போ அதோட அளவுகளை கூட்ட குறைக்க செஞ்சுக்கோங்க. பாருங்கள், நமக்கு கொஞ்சம் கூட உடையாமல் எந்த அளவுக்கு சூப்பராக நமக்கு எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு ரெடியாகிருக்கு. சூடான சாதத்தில் சேர்த்து சாப்பிட்றப்போ அவ்வளோ அருமையாக இருக்குங்க. கத்திரிக்காவுமே அவ்வளோ டேஸ்டியாக இருக்குங்க. நீங்களும் இதே போல் எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு வந்து செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.